மனிதநேய பண்பாளர், சமூக சேவகர், குமாரக்குடி தொழிலதிபர் தியாக குறிஞ்சி செல்வன் அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கேர் ஃபவுண்டேஷன் சார்பாக இரத்த தான முகாம் சிதம்பரம் அண்ணாமலை நகர், கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையிலும், அதற்கு முன்னதாக ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையிலும் நடைபெற்றது. இம்முகாமில் கேர் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் மற்றும் தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இம்முகாமில் பல சமூக சேவகர்கள், தன்னார்வலர்கள் தன்னார்வத்துடன் இரத்த தானம் அளித்தனர். இந்த இரத்த தான முகாமானது மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் திருப்பதி அவர்கள் ஒப்புதலிலும், மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் ஜூனியர் சுந்தரேஷ் அவர்கள், இரத்த வங்கி அதிகாரி மருத்துவர் வள்ளுவன் மற்றும் குடிமை மருத்துவ அதிகாரி மருத்துவர் பாரி அனுமதியுடனும் மற்றும் இரத்த வங்கி மேற்பார்வையாளர் செந்தில்குமார் அவர்களின் வழிகாட்டுதலிலும் இரத்த வங்கி செவிலியர்கள், இரத்த வங்கி ஆய்வுக்கூட நுட்புணர்கள், இரத்த வங்கி உதவியாளர்கள் உதவியோடு இந்த முகாம் இனிதே நடைபெற்றது. மேலும் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு ஆர்வமுடன் இரத்த தானம் செய்தவர்களுக்கு பழச்சாறுகள் வழங்கப்பட்டது. அதே சமயம் இரத்த தானம் செய்த நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை கேர் ஃபவுண்டேஷன் நிறுவனர் முனைவர் கோபிநாத் சாரங்கபாணி அவர்கள் ஒருங்கிணைத்தார். இந்த நிகழ்வில் கேர் ஃபவுண்டேஷன் நிறுவனர் முனைவர் ச கோபிநாத் அவர்கள் அனைவரையும் வரவேற்று வாழ்த்து கூறினார். சமூக ஆர்வலர்கள் சக்திவேல், ஓம் சக்தி மெடிக்கல், சந்தோஷ்குமார், சாய்மெஸ் மற்றும் பொறியாளர் கௌதமன் அவர்கள் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இறுதியாக ராஜ்குமார் சாய்மெஸ் அவர்கள் நன்றி கூறினார்.